ஏம்மா வாலிப பெண்ணே, இளைஞ இளைஞனே, இப்போ இந்த மன்னரெல்லாம் இருந்தான்ல, ஆ அடிமையாக எல்லாரையும் அடிமையாக வச்சுருப்பான். பொம் பொம்பளை ஆம்பளை எல்லாம் துட்டு கொடுத்து தான் வாங்கிட்டு போவான். ஆமாம், ஒரு அடிமையை விடுதலை பண்ணணுன்னா அவன் சிங்கம் வச்சுன்னு இருப்பான். அந்த சிங்கத்துக்கு கூட போர் பண்ணி அந்த சிங்கத்தை கொன்னுட்டு, ஆ நீ உயிரோடு இருந்தால் நீ தப்பிச்சு போடா, உனக்கு நான் விடுதலை கொடுக்குறேன்னுமா. ஆ போருக்கு யானையை யூஸ் பண்ணான், ஒட்டகத்தை யூஸ் பண்ணான், குதிரையை யூஸ் பண்ணான், கழுதையை யூஸ் பண்ணானா? கழுதையை யூஸ் பண்ணானா? கழுதையை யாரும் யூஸ் பண்ணாமல் இயேசுநாதர் தான் யூஸ் பண்ணுவார். அதை விட்ரு. ம் இப்போ அதே மன்னன் ஏன் ஒரு சிங்கத்தை யூஸ் பண்ணலை? ஏன் ஒரு புலியை யூஸ் பண்ணல? சொல்லியோ சொல்லி, ஏன் ஒரு பயங்கரமான உல்ஃபு நெறி எல்லாம் யூஸ் பண்ணல? தின்னு போடுவான் அவனை. அது இதுக்கு பாவம் குதிரை, அது ஒட்டகம், அப்புறம் யானை, அது வாயில் அந்த ஜீவனுங்க அதை அடித்து கிடிச்சு சாவு அடித்து அதை கட்டினேன் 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 கோயிலை கட்டினேன் மயிரை கட்டினேன். பார், அடுத்த வீடியோ பாரேன்.